மருத்துவக் கல்லூரியில் வைக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், விவரங்கள் என்ன? முன்னாள் விமானப்படை வீரரின் உடலை மருத்துவக் கல்லூரியில் வைக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். உடல் தானம் செய்த முன்னாள் வீரர் நேதாஜி இராணுவத்தில் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் விமானப்படை வீரரின் உடலை தானமாக பெற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மறுத்ததாக புகார் எழுந்த நிலையில் உறவினர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் மருத்துவக் கல்லூரியில் வைக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், விவரங்கள் என்ன?
மதுரை எல்லிஸ் நகரை சேர்ந்தவர் வேலுச்சாமி. இவருக்கு வயது எண்பத்தி மூன்று ஆகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நடத்திய ராணுவ படையில் விமானப்படை வீரராக நீண்ட காலமாக பணியாற்றி சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு வித்திட்ட ஒரு வீரர் என கூறப்படுகிறார். இவருடைய மனைவியும் சுதந்திர போராட்டத்தில் சுதந்திர அந்த விமானப்படையில் பணியாற்றி இவருடன் ஓய்வு பெற்றவர். தற்போது இவருக்கு ஒரு மகன் இருக்கிறார்கள். இவர் தற்போது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு மருத்துவத்துறைக்கு ஒரு உடல் தானம் செய்து ஒரு அறிவிக்கையை அவர் கொடுக்கிறார். அதாவது என்னுடைய உடல் பின்னா நான் இறந்த பிறகு மதுரை மருத்துவக் கல்லூரியில் மாணவர்களின் ஆராய்ச்சிக்கு பயன்படும் வகையில் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என தன்னுடைய உடல் தானத்தை அவர் வழங்குகிறார். தற்போது நேற்று மாலை அவருடைய வயது மூப்பின் காரணமாக, வயது எண்பத்தி மூன்று ஆகிறது, வயது மூப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு காரணமாக அவர் இறந்து விடுகிறார். இந்நிலையில் நேற்று மாலை மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கு அவருடைய மகன் சுவாமிநாதன் வந்து தன்னுடைய தந்தை விமானப்படை வீரர் உயிரிழந்து விட்டதாகவும் அவருடைய உடலை தானம் செய்வதற்கு ஏற்கனவே ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை தெரிவிக்கிறார். உடனே அவர்களும் ஒன்று ஒன்று முப்பது மணிக்கு மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு உடலை கொண்டு வரும்படி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர் வீட்டிலிருந்து ஒரு மணிக்கு புறப்பட்டு ஒன்று முப்பது மணி அளவுக்கு மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமாக உடலை கொண்டு வருகிறார்கள். ஆனால் தற்போது வாக்கு எண்ணிக்கை மையமாக மருத்துவக் கல்லூரி கட்டடம் பயன் பயன்படுத்தப்பட்டு வருவதால் வாகனமோ உடலோ எதுவும் அங்கே கொண்டு செல்ல முடியாது. ஆகவே வந்து இவருடைய உடலை வந்து அரசு மருத்துவமனையில் பதப்படுத்தி வைக்குவதற்கு அவர்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள். ஆனால் அவருடைய மகன் வந்து அந்த இடத்தில் வந்து பய வைப்பதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. ஆகவே அவர் மருத்துவக் கல்லூரியில் தான் வைக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். ஆகவே மருத்துவக் கல்லூரிக்கும் மருத்துவமனைக்கும் ஏறத்தாழ ஒரு மூன்று மணி நேரம் இங்கேயும் அங்கேயும் அவர்கள் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வாகனத்தில் உடலை வைத்துக் கொண்டு காத்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியரிடம் அறிவுறுத்தல் கேட்பதற்காக ஆரம்பம் சரவணன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் மாவட்ட ஆட்சியருக்கு அலுவலகத்திற்கு நேரிலே வந்திருக்கிறார்கள். அவர்களின் தொடர்ச்சியாக அவருடைய மகன் உடலை எடுத்து வந்த ஆம்புலன்ஸுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து அவர் அவரும் காத்திருந்தார். ஏறத்தாழ ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு பின்பாக ஒட்டுமொத்தமாக மூன்றரை மணி நேரத்துக்கு பின்பாக அவருடைய உடலை இங்கிருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியின் திரவ தொட்டியில் வைப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளித்தார். அதன் அடிப்படையில் தற்போது வாக்கு எண்ணிக்கை மைய பாதுகாப்பு அதிகாரிகளிடம் அவர்கள் தொடர்ந்து அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அவருடைய ஆம்புலன்ஸ் வாகனம் மட்டும் சென்று அவருடைய உடலை இங்கு இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி திரவ தொட்டியில் அவருடைய உடலை பதப்படுத்துவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டதன் தொடர்ந்து இப்பொழுது அவர் உடல் கொண்டு செல்லப்படுகிறது. அதற்காகத்தான் காத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு மூணரை மணி நேர போராட்டத்திற்கு பின்பு உடல் தற்போது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு மருத்துவ மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதில் அரசு தரப்பில் மருத்துவ கல்லூ மருத்துவமனையின் ஆர் எம் ஓ சரவணன் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், அதாவது அரசு மருத்துவமனையில் நீண்ட காலமாக உடலை பதப்படுத்தக்கூடிய வகையில் பத்து ஃப்ரீசர் பாக்ஸ் தற்போது பயன்பாட்டில் உள்ளதாகவும், அதிலே வைத்த பின்பு ஜூன் ஆறாம் தேதி வாக்கு எண்ணிக்கை பிறகு ஜூன் ஆறாம் தேதி உடலை மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்வதற்காக நாங்கள் ஏற்கனவே மகனிடம் தெரிவித்தோம். ஆனால் அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்து நேரடியாக மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதனால் அவர் கூறியதால் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற்று தற்போது உடலை கொண்டு வந்திருக்கிறோம் என தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது என்ன உடல் இன்னும் சற்று நேரத்தில் வந்து உடலானது நேரடியாக அவர் உள்ளே எடுத்து செல்லப்படுகிறது. ஆம்புலன்ஸ் அவர் உடலை இறக்கி அவர்கள் நேரடியாக அந்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய திரவ தொட்டியில் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அவருடைய உறவினர்களும் குழுமி இருக்கிறார்கள். சுதந்திர போராட்டத்திற்காக வித்திட்டவர், தொடர்ந்து சுதந்திரம் கிடைப்பதற்காக அவர் பாடுபட்டவர்களில் இவரும் ஒருவராக பணியாற்றி இருக்கிறார். நீண்ட காலமாக போராட்டத்தில் அங்கிருக்கக்கூடிய இராணுவ பணிகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். அவர்களுக்கு தற்போது அவருடைய கோஷங்கள் மூலமாக அவருடைய உடல் தற்போது மருத்துவ கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ கல்லூரியில் இருக்கக்கூடிய வளாகத்துக்குள்ளே கொண்டு செல்லப்பட்டது. பிற யார்கள் யாரையும் அனுமதிக்கப்படவில்லை. அரசு அதிகாரிகள் மற்றும் அவருடைய உறவினர் ஒருவர் என மூன்று பேர் மட்டுமே தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. என்ற ஏனென்று கேட்டால் தற்போது வாக்கு எண்ணிக்கை மையம் முழு பாதுகாப்பு இருக்கிறது. காவல்துறையினர் மூன்றடுக்கு பாதுகாப்பில் இருக்கிறார்கள். ராணுவம், துணை ராணுவம், சிறப்பு காவல்படை, காவல்துறை உள்ளிட்ட பாதுகாப்பு பணியில் இருப்பதனால் அவருடைய உறவினர்களை மட்டும் வைத்து இந்த இடத்திற்கு தற்போது உடல் கொண்டு வந்து உடல் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முன்னாள் ராணுவ வீரரின் உடலானது மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலையில் மருத்துவக் கல்லூரியில் வைப்பதற்கு மறுக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இதனை முதன் முதலாக நியூஸ் செவன் தமிழ் செய்தியாக வெளியிட்டது. இந்த செய்தியின் எதிரொலியாக தற்போது இவரது உடலை மருத்துவமனை நிர்வாகம் வாங்குவதாக ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் அதற்கான உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். முன்னாள் விமானப்படை வீரரின் உடலை மருத்துவ கல்லூரியில் வைக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முன்னதாக அவரது உடலை பெறுவதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் அவரது உறவினர்கள் கோரிக்கை வைத்து முற்றுகை போராட்டம் நடத்தினர். இதனை முதன் முதலாக நியூஸ் செவன் தமிழ் செய்தியாக வெளியிட்டது. இந்த செய்தியின் எதிரொலியாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் மருத்துவக் கல்லூரியில் அவரது உடலை வைப்பதற்காக நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது.